லேட் ஆயிடுச்சே. அத்தை என்னம்மா இவ்வளோ லேட்டாக எந்திரிக்கிற? இல்லை அத்தை, நேற்று நைட்டு கொஞ்சம் கிச்சனில் நிறைய வேலை இருந்துச்சு, க்ளீன் பண்ணிட்டு படுக்க லேட் ஆயிடுச்சு அத்தை.
வீட்டுக்கு வந்த மருமக இப்படிலாம் சொன்னா வீடு நல்லா.
மாமா என்னம்மா நீ நீ தான் எந்திரிச்சு காலையில எல்லா வேலையும் முடிச்சு வைக்கணும். போ, எனக்கும் சேர்த்து டீயை போட்டு வை, நான் போய் என் மகளுக்கு பூஸ்ட் கொடுத்துட்டு வரேன். ஆ சரி அத்தை, இந்த போட்டு கொண்டு வரேன். பாப்பா என்னம்மா இன்னுமா தூங்கிட்டு இருக்க? எந்திரிம்மா, அம்மா பூஸ்ட் கொண்டு வந்திருக்கேன். எனக்கு தூக்க தூக்கமா அது போங்க, அப்புறமேட்டு குடிக்கிறேன். உன்னை நான் தூங்க வேணாம்னு சொல்லவே இல்லையடி தங்கம். எந்திரிச்சு க பூஸ்ட் குடிச்சிட்டு தூங்கு, பசிக்கும்ல, எந்திரி. ம் ம் போங்க. ம் நல்ல பிள்ளை. சரி குடிச்சிட்டு நான் கொஞ்ச நேரம் தூங்குனா தூங்கு, இல்லைன்னா எந்திரிச்சு வா சாப்பிட, சரியா?
A few moments later.
பாடி கால் வலிக்குது.
என்னம்மா வந்து உட்காந்துட்ட, வேலை எல்லாம் முடிஞ்சா?
இல்லை த, காலையில் வேலை முடிஞ்சுல, அதான் சரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படியே உங்க கூட கொஞ்சம் பேசலான்னு பார்த்தேன்.
முடிஞ்சுன்னா போய் மத்தியானம் சாப்பாடுக்கு ரெடி பண்ணு. என் மகன் வர நேரம் ஆயிடுச்சுல, அவனுக்கு டயத்துக்கு சாப்பாடு ஆக்கி போட வேணாமா?
மத்தியானத்துக்கு என்னத்த பண்ணுவோம்? ரொம்ப நாள் ஆச்சு த, ஆசையாக இருக்குது, தக்காளி சாதம் செய்வோமா?
என்னது தக்காளி சாதமா? உமா, தக்காளி விற்கிற விலையில தக்காளி சாதம்லாம் செய்யலாமாமா? இதெல்லாம் கட்டுப்படி ஆகாதுமா. மருமகனா பொறுப்பா இருக்க பாருமா, சிக்கனமா செலவு பண்ண பாரு. போய் சாம்பார் வை போதும் போ.
சாம்பாரா? சரி த, நான் அந்த போய் வச்சுட்டு வந்துடுறேன்.
விலைவாசி விற்கிற விலையில தக்காளியா?
அப்பா காலைல சாப்பாடு நல்லா சாப்பிட்டாச்சு. ம் என்னம்மா இங்கே உட்காந்து என்ன பண்ணுறீங்க? ஏ என்னம்மா காலைல சாப்பிட்டியா? ஃபுல்லா. மத்தியானம் சாப்பாடு என்னது? மத்தியானம் சாம்பார். சோத்துல சாம்பாரா? என்னம்மா? ஆ தக்காளி சாதம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுல, தக்காளி சாதம் போடுவோமா? தக்காளி சாதமா? ஆமாம், உனக்கு தக்காளி சாதம்னா ரொம்ப பிடிக்கும்ல. ம் சரி நான் போடுறேன், போட சொல்கிறேன். தக்காளி சாதமே சாப்பிடுவோம் எல்லாரும். மா சரண்யா, சாம்பார் வேணாமா, தக்காளி சாதம் வை.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
Yes yes, thank you, bye. அச்சோ தோச்சு முடிச்சிட்டாளே. ம் அப்பாடி ஒரு வழியாக தோச்சு முடிச்சாச்சு. சொல்லுவோம். மா தோச்சு முடிச்சிட்டியா? ஆ முடிச்சிட்டேன் த. சரி அவளுக்கு கொஞ்சம் தலை வலிக்குதான், உடம்பு சரியில்லையா, அவ துணியும் சேர்த்து கொஞ்சம் தோச்சுடுறேன். ஆ சரி த, தோச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் தோச்சு போட்டுறேன். நல்ல பிள்ளை, தோச்சிட்டு தோச்சிட்டு வா.
Three days later.
என்னம்மா என்ன ஆச்சு?
ஆ இல்லை த, தலை வலிக்குது ரொம்ப, அதான் மாத்திரை போட்டிருக்கேன் த.
அப்படியா? இல்ல துணியெல்லாம் துவைக்காம அப்படியே கிடக்கே, அதான் பார்த்தேன்.
ஆமாம் த, இந்த துவைக்கணும் த.
டீயை வேணா குடிச்சிட்டு ஒரு மாத்திரையை போட்டு துவைச்சிடுறியாமா?
ஆ இந்த டீ தான் த போடணும், போட்டுட்டு நான் துவைச்சி போட்டுறேன் த.
அத்தை என்னம்மா, நம்மளாம் ரொம்ப நாள் ஆச்சுல வெளியே போய் சாப்பிட்டு, இன்னைக்கு டின்னர் வெளியே போய் சாப்பிடுவோமா? என்னது அம்மா, வெளியே போயெல்லாம் சாப்பிட்டா எவ்வளோ ஆகும் தெரியும்லம்மா? ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா செலவு வரும். ஏம்மா அப்படி இருக்க? சிக்கனமா இருக்க கத்துக்கோமா. வீட்டுல இருக்கிறத வச்சு சமைச்சோமா சந்தோஷமா இருந்தோமான்னு இருக்கணும். காசெல்லாம் செலவு பண்ணணும்னு நினைக்காத. ரொம்ப ஏதாவது செய்வோம், வீட்லயே செஞ்சு சாப்பிட்டுக்கோம், வீட்லயே சந்தோஷமா இருப்போம்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
சரிங்க அத்தை, பாத்துக்கிறேன். இப்போ கிச்சடி எதுவும் செஞ்சிடவா? ஆ நல்லா இருக்கும், போய் செய். சரி அத்தை. வெளியே போய் சாப்பிடணுமாம்ல? வெளியே இந்த பிள்ளைய வச்சுட்டு என்னதான் பண்ண போறான்னு தெரியல என் மகன். ம்
என்னடா எங்க கிளம்பிட்ட?
மா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு வெளியே போறோம், டின்னர் அங்கேயே சாப்பிட்ருவேன். அவங்க கூப்பிட்றாங்க, போயிட்டு வரேன்.
ஓ, டின்னருக்கு வெளியே போறியா? சரி, செலவு காசு வச்சிருக்கியா?
ஆ இருக்கு, ஆயிரம் ரூபா இருக்கு.
என்னப்பா பிள்ளைங்களோட போற, ஆயிரம் ரூபா எப்படி பத்தும்? அம்மா ஒரு ஆயிரம் ரூபா தரேன், சரியா? நல்லா சாப்பிட்டு வா, சரியா? நல்லா சாப்பிடு. ஓகே
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
Okay okay, thank you.
சரி, நான் எடுத்து வைக்கிறேன் வா.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.